அனைவருக்கும் வணக்கம். மற்றுமொரு காணொலி காட்சியிலே உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அவ்வப்போது சகோதர சகோதரிகள் மின்னஞ்சல் வாயிலாகவும் அலைபேசி வாயிலாகவும் நம்மிடத்திலே விடுக்கக்கூடிய ஐயங்களுக்கான விடையை அடியனுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வரையிலும் உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். அந்த வகையிலே சரவணதுரை என்கிற ஒரு தம்பி மின்னஞ்சலிலே ஒரு வினாவை விடுத்திருக்கிறார். ஐயா, மனிதர்கள் வாசியோகம் முதலான பயிற்சிகளை மேற்கொண்டு பல நூறு ஆண்டுகள் உடலோடு வாழ்ந்திருக்க முடியும், நல்ல காரியங்களை செய்ய முடியும் என்பதை போன்ற விடயங்களை நீங்கள் இந்த வலையொலியிலே சொல்லி வருகிறீர்கள். இது சாத்தியம்தானா? எங்களுக்கு அதிலே ஐயம் இருக்கிறது. அப்படியென்றால் பல சித்தர்கள் இப்போது நம் கண் முன்னே நடமாடிக் கொண்டிருக்க வேண்டுமே, எல்லா சித்தர்களும் சமாதிக்கு சென்று விட்டார்கள் என்றுதானே சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். அப்படி இருக்கும்போது பல நூறு ஆண்டுகளுக்கு சித்தர்கள் வாழ்ந்திருக்க முடியும் என்று நீங்கள் சொல்லுவது எதனால்? ஆதாரமில்லாத விடயங்களை ஏன் சொல்லுகிறீர்கள் என்பது போன்ற தொனியிலே அவர் வினாவை எழுப்பியிருக்கிறார். மனிதர்கள் இந்த உடலோடு பல நூறு வருடங்கள் வாழ்ந்திருக்க முடியுமா? சித்தர்களுடைய நூல்களிலே சொல்லி இருக்கக்கூடிய விளக்கங்கள் தம்பி சரவணத்துறைக்கு ஏற்புடையதாக இல்லை என்று தெரிய வருகிறது. மனித உடலை பற்றியதான அடிப்படையை புரிந்து கொண்டு விட்டால் இந்த குழப்பங்களுக்கான தீர்வு ஏற்பட்டுவிடும். நல்ல நிலையில் வாழ்ந்திருக்கக்கூடிய மனிதன் திடீரென்று மரணமடைந்து போகிறான். இதயம் இயங்கவில்லை, நுரையீரலிலே அடைப்பு ஏற்பட்டுவிட்டது, அல்லது வேறு ஏதோ காரணிகள், விபத்து, இது போன்ற காரணங்களால் மரணம் ஏற்பட்டது என்பதாக நாம் பார்த்து வருகிறோம். மரணம் என்பது ஏற்பட்ட போது இயற்கையாக ஒருவர் மரணமடைந்ததாக வைத்துக் கொள்வோம். அதாவது 100 வயது வரையிலும் வாழ்ந்திருந்து மரணமடைந்து விட்டார். இயற்கையான மரணம், அவருடைய உடல் உறுப்புகள் எதுவும் சேதமடைந்திருக்கவில்லை. அப்படி இருந்தும் அவர் மரணமடைந்து விட்டார் என்று சொல்லப்படுகிறது. மரணம் என்றால் என்ன? உடலுக்குள்ளே இருந்து இதுவரையிலும் உடலை இயக்கிக் கொண்டிருந்த ஜீவன் அல்லது உயிர் உடலை விட்டு நீங்கிவிட்டது. அந்த உயிரின் தத்துவம் வெப்ப தத்துவமாக இருந்தது. அந்த வெப்பம் என்பது உடலிலே இல்லாமல் போய்விட்ட காரணத்தால் உடல் குளிர்ந்து விட்டது, மரணமடைந்து விட்டார் என்று சொல்லப்படுகிறது. sidhavithya அல்லது வாசியோகம் என்பவையெல்லாம் உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய வெப்பத்தை தந்து கொண்டிருக்கக்கூடிய உயிர் என்கிற அந்த ஆற்றலை அணைய விடாமல் பாதுகாப்பதுதான். உடலை தெளிவாக ஆராய்ந்து பார்த்த சித்தர் பெருமக்கள் பஞ்சபூதங்களின் தொகுப்பாகவே சகல சீவராசிகளும் இருக்கின்றன என்பதை கண்டுபிடித்து சொன்னார்கள். நம் உடல் இயங்குவதற்கு 6 சுவைகள் கொண்ட உணவுகள் தேவைப்படுகின்றன. இந்த 6 சுவைகள் கொண்ட உணவுகளும் 5 பூதங்களோடு தொடர்பு கொண்டிருக்கின்றன. 7 வகையான தாதுக்கள் இந்த உடலை இயக்கிக் கொண்டிருக்கின்றன. இரத்தம், தசை, குருதி, நிணநீர், உமிழ்நீர், விந்து என்று உடலுக்குள்ளே நுணுக்கமாக உடலை இயக்கக்கூடிய தாதுக்கள் இருக்கின்றன. இந்த தாதுக்களை பலப்படுத்துவதற்கு உணவுகள் எடுத்துக்கொள்ளுகிறோம். அந்த உணவுகள் 6 சுவைகளுக்குள்ளே அடங்கிவிடுகின்றன. தாவரங்களின் விதைகளை உணவாக உட்கொள்கிறோம். அந்த விதைகளுக்குள்ளே இத்தனை ஆற்றல் எங்கிருந்து வந்தது? தாவரத்திற்கு ஆகாயத்திலிருந்து யாராவது கொண்டு வந்து இந்த சத்தை வைத்துவிட்டு சென்றார்களா என்றால் இல்லை. பூமியிலே இருந்து தண்ணீரை உறிஞ்சுகிறது, மண்ணிலே இருந்து உப்புக்களை தாதுக்களை உறிஞ்சிக் கொள்கிறது, கதிரவன் ஒளியிலே இருந்து வெப்பத்தை பெறுகிறது. இவற்றை கொண்டு செடிகள் விதைகளை உருவாக்குகின்றன. இவையெல்லாம் பஞ்சபூதங்களால் ஆனவை. இப்படித்தான் உலகிலே இருக்கக்கூடிய அனைத்து சீவராசிகளும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. இப்படி மண்ணிலே இருக்கக்கூடிய தாதுக்களை எடுக்கக்கூடிய ஆற்றல் தாவரங்களுக்கு மட்டும் இருக்கின்றன. அதை மனிதர்கள் பெற்றுவிட்டால் தண்ணீரையும் பூமியிலே இருக்கும் தாதுக்களையும் கொண்டு கதிரவன் கிரணங்களை கொண்டு தனக்குத்தானே சத்துக்களை உருவாக்கி கொண்டு விட்டால் உணவு உண்ண வேண்டிய அவசியமே இல்லாதாகிறது.
சில தாவரங்கள் இருக்கின்றன. வறண்ட நிலப்பரப்பிலும் கூட காற்றிலே இருக்கக்கூடிய குறைந்தபட்ச ஈரப்பதத்தை உறிஞ்சிக் கொண்டு உயிர் வாழ்கின்றன. இந்த தாவரங்களுக்கு பூமியிலே இருந்து நீரை எடுக்க வேண்டிய அவசியமும் கூட இல்லாமல் ஆகிறது. பனைமரம், நன்னாரி போன்றவையெல்லாம் பூமியின் பாதாளத்திற்கும் சென்று தண்ணீரை எடுத்து வரக்கூடிய ஆற்றல் கொண்டவையாக இருக்கின்றன. இயற்கையின் சிருஷ்டியிலே எண்ணற்ற அதிசயங்கள் கிடக்கின்றன. இந்த அதிசயங்களை சித்தர்கள் அறிந்தார்கள். எவ்வாறு? மனிதனுடைய மனம் மூன்று அடுக்குகளாக இருக்கிறது. புறமணம், நடுமனம், ஆழ்மனம் என்று. இந்த ஆழ்மனத்திலே தங்களுக்கு தேவையான தகவல்களை திரட்டிக் கொள்ளக்கூடிய ஆற்றல் பொதிந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய கைபேசிகள், கணினிகளுக்கான செய்திகள் வலையிலே எங்கோ இருக்கின்ற ஒரு தேசத்திலே இருந்து கூட பெற்றுவிடக்கூடிய தத்துவங்கள் பொதிந்து வைக்கப்பட்டிருக்கின்றனவே, அதுபோல நம்முடைய ஆன்மாவிலே இது போன்ற ஒரு உட்பிரிவு இருக்கிறது. ஆழ்மனம் என்று அதற்கு பெயர். அந்த ஆழ்மனத்திலே தகவல்கள் கொட்டி கிடக்கின்றன. அல்லது இந்த ஆழ்மனம் விரும்பினால் வேறு அண்டங்களில் இருந்து கூட தகவல்களை பெற்றுக்கொண்டு விட முடியும். இந்த ஆற்றல்களை சித்தர்கள் தவத்தின் வாயிலாக பெற்றார்கள். அது காரணமாக தேகம் இயங்கிக் கொண்டிருப்பதற்கு தேவையான இந்த ஐந்து பூத தத்துவங்களை புரிந்து கொண்டார்கள். இந்த ஐந்து பூதங்களை கட்டமைப்பதும் கலைப்பதும் சுலபமாயிற்று. இது காரணமாக ஐந்து பூதங்களின் தொகுப்பாக புதிதாக ஒரு உடலை உருவாக்குவதும் அதற்குள்ளே புகுந்து கொள்வதும் சித்தர்களுக்கு சுலபமான காரியமாயிற்று. இது குறித்தான நிறைய விளக்கங்களை நாம் ஏற்கனவே பேசியிருக்கிறோம். இந்த உடல் கொண்டு சித்தர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். பஞ்சபூதங்களை பிரிக்கக்கூடிய ஆற்றலை அவர்கள் பெற்றுவிட்ட காரணத்தால் சுலபமாக மற்றொரு உடலை சிருஷ்டி செய்து அந்த உடலுக்குள்ளே புகுந்து கொண்டு நடமாடக்கூடிய ஆற்றல் அவர்களுக்கு இருக்கிறது. உடலை காற்றோடு காற்றாக கரைத்து விடுவதும் மீண்டும் மற்றொரு இடத்திலே இருந்து அந்த உடலை எடுத்துக்கொள்வதும் சித்தர்களுக்கு சுலபமான காரியமாயிற்று. குவாண்டம் பிசிக்ஸ் என்று சொல்லக்கூடிய விஞ்ஞான ஆய்வுகளை செய்யக்கூடியவர்கள் ஒரு அணு ஓரிடத்திலே மறைந்து பல லட்சம் மைல்களுக்கு அப்பால் தோன்றிவிட முடியும் என்பதை கண்டுபிடித்தார்கள். இதை நம்முடைய சித்தர்கள் தெளிவாக தெரிந்திருந்தார்கள். தன்னுடைய தேகத்தை அணுக்களாக மாற்றி மறைத்துவிட்டு வேறொரு இடத்திலே அணுக்களை திரட்டி மறுபடியும் உடலை உருவாக்கி கொண்டு அவர்களால் பயணிக்க முடியும்.
இதை நம்புகிறவர்களுக்கு இது உண்மை, நம்பாதவர்களுக்கு இது பொய். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு தான் பதம் பார்ப்பது. சித்தர்கள் நமக்கு எண்ணற்ற விடயங்களை சொல்லிக் கொடுத்தார்கள். நாம் இவை உண்ண வேண்டும், இவை உண்ணக்கூடாதவை என்று பிரித்துக் கொடுத்தார்கள். வாழ வேண்டிய வாழ்க்கை நெறிமுறைகளை வகுத்துக் கொடுத்தார்கள். இவற்றையெல்லாம் சிறமேற்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதை சொல்லிக் கொடுத்தார்கள். உண்ணத்தக்கவை உண்ணத்தகாதவை என்ற உணவுகளை பிரித்துக் கொடுத்தார்கள். அருந்தத்தக்கவை அருந்தத்தகாதவை என்று தண்ணீர் போன்றவற்றையும் பிரித்துக் கொடுத்தார்கள். எந்த தண்ணீர் அருந்தத்தக்கது என்று சொன்னார்கள். தண்ணீரின் குணபேதங்களை பற்றியெல்லாம் சொல்லிக் கொடுத்தார்கள். ஒவ்வொரு தண்ணீருக்கும் ஒவ்வொரு விதமான தன்மைகள் இருக்கின்றன. உதாரணத்திற்கு தாமிரபரணி நதியிலே தாமிரச்சத்து அதிகமாக இருக்கிறது என்பதை கண்டுபிடித்து சொன்னார்கள். இப்படி ஒவ்வொரு பஞ்சபூத கட்டமைப்பிலே உருவாக்கப்பட்ட இந்த உலகிலே ஒவ்வொரு நிலையிலும் பற்பல விதமான ஆற்றல்கள் இருக்கின்றன. இவற்றையெல்லாம் சித்தர்கள் கற்றார்கள். இது காரணமாக அவர்களால் தங்கள் உடலை காப்பாற்றிக் கொள்ள முடிந்தது, அல்லது தங்கள் உடலை பிரித்துவிட்டு மறுபடியும் சேர்த்து கொள்ள முடிந்தது. இது அட்டமாசித்துக்களுக்குள்ளே அடங்கும். இதை சித்தர்கள் மெய்ப்பித்து காட்டியிருக்கிறார்கள். சாமானிய மனிதன் சாகாத மனிதனாவதற்கு என்ன வேண்டும் என்பதை பற்றி சித்தர்கள் ஆராய்ந்து அனுபவத்திலே உணர்ந்து சொல்லிக் கொடுத்தார்கள். இன்றளவும் சித்தர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சதுரகிரி, கொல்லிமலை போன்ற பிரசித்தி பெற்ற மலைகளிலே இன்னமும் சித்தர்களை பலர் சந்தித்திருப்பதை நாம் அவ்வப்போது கேள்விப்பட்டிருக்கிறோம். என்னுடைய வாழ்க்கை அனுபவத்திலே ஞானபிதாவின் தரிசனத்தை பெற்றிருக்கிறேன். சதுரகிரி மலையிலே, பாபநாசம் மலையிலே சித்தர்கள் தரிசனத்தை பெற்றிருக்கிறேன். உங்களுக்கு தோன்றலாம், இவர் ஏதோ பொய் சொல்கிறார், அல்லது யாரோ மனிதரை பார்த்திருப்பார், அவரை இவர் சித்தர் என்று கருதி கொண்டு விட்டார் என்று கூட நினைக்க தோன்றலாம். அவர்களை கண்டுபிடிப்பது என்பது அத்தனை எளிதான காரியம் அல்ல. தங்களுடைய இருப்பை காட்டியபடியாக நம்மை கடந்து சென்ற சித்தர்களை நாம் புரிந்து கொள்ள முடியும். அனுபவம்தான் வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுக்கிறது. அருமை சகோதர சகோதரிகளே, சித்தர் பெருமக்களை பொறுத்தவரையிலும் மனித குலத்திற்காக அவர்கள் சொல்லிக் கொடுத்த அதி உன்னதமான தத்துவங்கள் கோடானு கோடி இருக்கின்றன. இந்த உடலை இப்படியே பாதுகாத்து வைத்திருப்பதற்கு காயகற்பங்களை உட்கொண்டு வாழ்ந்ததும் உண்டு. உடற்தத்துவத்தை புரிந்து கொண்டு பஞ்சபூதங்களுக்குள்ளாக அவற்றை கரைத்து மீண்டும் எழுப்பி வாழ்ந்து கொண்டிருப்பதும் உண்டு. சித்தர்கள் இன்னமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம்புவதும் நம்பாமல் போவதும் உங்கள் விருப்பம்.
அடுத்து தங்கச்செல்வம் என்கிற தம்பி திருநெல்வேலி இருந்து நமக்கு வாட்ஸ்அப் என்கிற செயலியிலே குரலஞ்சலாக சில கேள்விகளை கேட்டிருந்தார். ஐயா, சாமி ஆடுவது, அருள் வந்து ஆவேசத்திலே ஆடுவது, இது எல்லாம் உண்மைதானா? ஏனென்றால் நான் சிறுவயது முதலே சாமி ஆடிக்கொண்டிருக்கிறேன். எனக்கு அருள் வந்து நான் சொல்லிய பல விஷயங்கள் பலித்திருக்கின்றன. என்னை போல சாமி ஆடுபவர்களும் நிறைய பேர் இருக்கிறார்கள். உங்களுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறேன். இப்போது எனக்கு குழப்பம் வந்துவிட்டது. உண்மையிலேயே சாமி ஆடுவது என்றால் என்ன? அது பொய் என்றால் இதுவரையிலும் எனக்குள்ளே அருள் ஆவேசம் வந்து நான் சொன்னதெல்லாம் பலித்திருக்கிறதே, அது எப்படி சாத்தியமாயிற்று? இதை பற்றிய விளக்கத்தை தயவு செய்து வலையொலியிலே ஒரு பதிவாக போட்டு சொல்லுங்கள் என்று கேட்டிருந்தார். இது மனதின் ஒரு நிலை. கனவு காண்கிறோம். கனவிலே பற்பல காட்சிகள் வருகின்றன. அந்த காட்சிகளுக்குள்ளே நாம் பயணிக்கிறோம், சிரிக்கிறோம், அழுகிறோம், துக்கப்படுகிறோம், சண்டை செய்கிறோம், வலி வேதனையால் கத்துகிறோம், கதறுகிறோம். இவை எல்லாமே கனவிலே நடக்கின்றன. அப்படி என்றால் கனவிலே நம்முடைய மனம் வேறு ஏதோ ஒரு நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பது பொருளாகிறது. ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் தூங்கும் போது வரக்கூடிய கனவு என்பது ஒருவன் தன்னுடைய உத்தியோகஸ்தானத்திலிருந்து வந்த பிறகு உத்தியோகஸ்தானத்திலே தான் இதுவரையிலும் செய்திருந்தவற்றை எல்லாம் மீட்டுருவாக்கம் செய்து சிந்தித்து பார்ப்பது என்று சொல்லியிருந்தார்கள். இது நம் அனைவருக்கும் ஒவ்வொரு நாளும் வாழ்விலே நடந்தபடியாகவே இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு நிலையிலே மனம் இரண்டாவதாக ஒரு பிம்பத்தை உருவாக்கி அந்த பிம்பத்திலே பயணிப்பதுதான் சாமி ஆடுதல், அருள் ஆவேசம் என்பதெல்லாம். இதை ஒரு எளிய உதாரணத்தோடு விளக்கலாம். ஒரு இசையை கேட்கிறோம். நம்மை அறியாமல் கைகள் தாளம் போடுகின்றன, கால்கள் அசைந்து நடனமாடுகின்றன. நாம் ஒரு உற்சாகத்திற்கு சென்று நம்மை மறந்து ஆடுகிறோம். இது எப்படி? ஏன் அந்த இசையை கேட்டு நாம் ஆட வேண்டும்? ஆடும்படியான தூண்டுதல் நமக்குள்ளே எவ்வாறு ஏற்பட்டது? இது மனம் தனக்குத்தானே உருவாக்கி கொண்ட ஒரு விதமான இன்ப அனுபவம்.
இளம் பிராயம் முதலே சாமி ஆடுவதை பற்றியும் அருள் ஆவேசங்களை பற்றியும் நாம் கேள்விப்பட்டே வந்திருக்கிறோம். தமிழகத்திலே மாரியம்மன் கோயிலிலே, மாடசாமி கோயிலிலே, கருப்பண்ணசாமி கோயிலிலே, முனியாண்டி கோயிலிலே சாமி ஆடுபவர்களை பார்த்திருக்கிறோம். இதே கோவிலுக்கு அந்த கோவிலை பார்ப்பதற்காக வெளிநாட்டவர்கள் வருவதை பார்க்கிறோம். நம்மவர்கள் சாமி ஆடுகிறார்கள், வெளிநாட்டவர்கள் அந்த இசைக்கு ஏற்றபடியாக சற்று நடனமாடுகிறார்கள். வெளிநாட்டவர் ஆடுவதை ஆனந்த நடனம் என்று சொல்லுகிறோம். நம்மவர்கள் ஆடுவதை ஆவேச நடனம் என்று சொல்லுகிறோம். உடுக்கு ஓசையை கேட்டபோது, மேள தாள வாத்தியங்களை கேட்டபோது, நாதஸ்வர ஓசையை கேட்டபோது நம்மையும் அறியாமல் ஒரு அசைவு ஆட்டம் ஏற்படுகிறது. ஒரு வகையான பரவச நிலைக்கு நாம் செல்கிறோம். அந்த பரவச நிலையிலே நம்முடைய ஆழ்மனம் விழிப்புக் கொள்கிறது. மனம் இரண்டு நிலைகளாக தன்னை பிரித்துக் கொள்கிறது. ஆழ்மனதிற்கும் புறமனத்திற்கும் இடையிலே ஏற்படக்கூடிய ஒரு சலனம் என்பது அருள் ஆவேசம் என்பதாக நம்மை ஆட வைக்கிறது, அசைய வைக்கிறது. பொதுவாக இந்த பிரபஞ்சத்திலே நம்முடைய அனைத்து வினாக்களுக்குமான விடைகள் கொட்டி கிடக்கின்றன. சிலர் அதை கிரகித்து வெளியிலே சொல்லுகிறார்கள். அப்படி இந்த ஆவேசம் அல்லது உன்மத்தம் என்பது ஏற்பட்ட நிலையிலே பிரபஞ்ச வெளியிலே இருந்து சில வினாக்களுக்கான விடைகளை நம்மால் கிரகிக்க முடிகிறது, சொல்ல முடிகிறது. அப்படி சொல்லக்கூடிய வார்த்தைகள் பலிக்கவும் பலிக்கின்றன. இது எல்லோருக்கும் ஏற்படத்தான் செய்கிறது. இவற்றுக்கெல்லாம் காரணத்தை கண்டுபிடிக்க முடியாது. நம்முடைய நம்பிக்கை அங்கே வேலை செய்கிறது. நம்முடைய ஆழ்மனம் இவற்றை நம்புகிறது. அது காரணமாக சுலபமாக நம்முடைய ஆழ்மனதால் பிரபஞ்சத்தை தொடர்பு கொள்ள முடிகிறது. நம்முடைய வினாக்களுக்கான விடையை பிரபஞ்சத்திலே இருந்து கிரகித்து மற்றவர்களுக்கு சொல்ல முடிகிறது. இப்படி சாமி ஆட வேண்டிய அவசியம் இல்லாமல் வெறுமனே கண்களை மூடியபடியாக சிலர் வார்த்தைகளை சொல்வதுண்டு, அவை பலிப்பதும் உண்டு. இப்படிப்பட்டவர்களை அருள்வாக்கு சொல்பவர்கள் என்று சொல்லுவார்கள். போகிற போக்கில் ஒன்றை சொல்லுவது. சிலர் எதையாவது சொல்லிவிட்டால் அது அப்படியே பலித்துவிடும். அவன் கரிநாக்குக்காரன், அவன் சொன்னது பலிக்கும் என்று சொல்லுவார்கள். இவையெல்லாம் எப்படி நடக்கின்றன?
இன்னமும் கூட இதை நுணுக்கமாக ஒரு விளக்கத்தின் மூலமாக சொல்லலாம். பொதுவாக ஆகாய வெளியிலே சித்தர்கள், மகான்கள், தேவர்கள், ரிஷிகள், முனிவர்கள் அவ்வப்போது சஞ்சாரம் செய்தபடியாக இருப்பார்கள், சூட்சும தேகமாக. அப்படி சஞ்சாரம் செய்யக்கூடியவர்கள் பூமியிலே இருக்கக்கூடிய தங்களுடைய சந்ததிகளுக்கு, மக்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்பதற்காக அப்படியே ஆகட்டும் என்கிற ஆசீர்வாதத்தை சொல்லிச் செல்வது வழக்கம். இதை சமஸ்கிருதத்திலே ததாஸ்து என்று சொல்லுவார்கள். நம் வீடுகளிலே இருக்கக்கூடிய முகப்பு நிலை வாசலிலே இந்த ததாஸ்து தேவதைகள் தங்கியிருக்கும் என்று நம்பப்படுகிறது. அந்த தேவதைகள் நாம் எதை சொன்னாலும் ததாஸ்து, அப்படியே ஆகட்டும் என்று சொல்லியபடியாகவே இருக்கும். இப்படி நாம் எதையோ கேட்கிறோம் என்று அண்டவெளியிலே இருக்கக்கூடிய பதிலை நமக்கு கடத்தக்கூடிய காரியத்தை மகான்கள் செய்து விடுவது உண்டு. இப்படி செய்யக்கூடிய அந்த காரியத்தை அசரீரி என்றும் தெய்வ வாக்கு என்றும் சொல்லுவது உண்டு. ஆங்கிலத்தில் இதை ESP என்று சொல்லுகிறார்கள். எக்ஸ்ட்ரா சென்சரி பெர்செப்ஷன் என்று இதை சொல்லுவார்கள். தொலைவில் உணர்தல், இப்படியாக பெயர்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இப்படிப்பட்ட ஒன்றுதான் ஆவேசம் வந்து ஆடுதல், சன்னதம் கொண்டு ஆடுதல், உன்மத்தம் கொண்டு ஆடுதல், அருள்வாக்கு சொல்லுதல், சாமி ஆடுதல் என்கிற நிகழ்ச்சிகளிலே நடக்கிறது. உயர்ந்த பரவச நிலையிலே இருக்கும் போது நாம் பரவெளியிலே நம்மையும் அறியாமல் தொடர்பு கொள்கிறோம். அந்த வேளையிலே சில விடயங்கள் வந்து விழுகின்றன, அவை பலிக்கவும் பலிக்கின்றன. இது சாமானியர்கள் செய்யக்கூடிய காரியங்கள். சித்தர்கள், மகான்கள், ரிஷிகள் ஆகியவர்கள் நினைத்த மாத்திரத்தில் நினைத்த இடத்தில் இருந்து செய்திகளை கிரகித்து சொல்ல வல்லவர்கள். ஆழ்மனம்தான் இப்படிப்பட்ட அதிசயங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றனவே அல்லாது வேறல்ல. அருள்வாக்கு சொல்லுவதும் அது பலிப்பதும் சாத்தியமா என்றால் ஆம், சாத்தியம்தான். எல்லா வேளைகளிலும் அது நடப்பதில்லை. சில சமயங்களிலே அது நடந்து விடுகிறது. இதை நகைச்சுவையாக சொல்லலாம். கொக்கு பறப்பதற்கும் குண்டு பறப்பதற்கும் சரியாக இருந்தது, குண்டடிப்பட்டு கொக்கு கீழே விழுந்து விட்டது. அதுபோல யதார்த்தமாக நீங்கள் ஒன்றை சொல்வதற்கும் அது நடப்பதற்கும் பொருந்தி இருந்தாலும் கூட இப்படிப்பட்ட நிகழ்வுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதற்காக மனிதர்களால் அருள்வாக்கு சொல்ல முடியாதா என்றால் அப்படி இல்லை, நிச்சயமாக முடியும். எவர் ஒருவர் தன்னுடைய ஆழ்மனத்தோடு தொடர்பு கொண்டு கூர்மையாக தன்னுடைய மனத்தை ஆழ்மனத்தோடு இணைக்க முடியுமோ அவர் சொல்வது பலிக்கும். இப்படித்தான் மகான்கள் தாங்கள் சொன்னதையெல்லாம் பலிக்கச் செய்தார்கள். சாமானியர்களுக்கு இது எப்போதாவது நிகழக்கூடிய ஒரு நிகழ்வு.
மகான்களுக்கு இது சர்வசாதாரணமான நிகழ்வு. அருமை சகோதர சகோதரிகளே, இரண்டு சகோதரர்களும் கேட்டிருந்த கேள்விக்கு என்னுடைய சிறிய அறிவிற்கு எட்டிய வரையிலும் பதில் சொல்லியிருக்கிறேன். ஏற்பவர்கள் ஏற்கலாம், மறுப்பவர்கள் தள்ளிவிட்டு கடந்து செல்லலாம். மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.